7 days chutney ரெசிபீஸில் இன்னைக்கு டே 6 உடைய ஸ்பெஷல் சிம்பிள் அண்ட் டேஸ்டியான வேர்க்கடலை சட்னி. இதை செய்யறதுக்கு ஒரு 100 கிராம் வேர்க்கடலை எடுத்து நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒரு பேன்ல கொஞ்சமா ஆயில் சேர்த்துட்டு 3 பல்லு பூண்டு, 4-5 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே வறுத்துக்கலாம். இது வறுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு நம்ம வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமா தேங்காய், நம்ம வறுத்து வச்சிருக்கிற பூண்டு, காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சின்ன துண்டு புளி, 4 சின்ன வெங்காயம், கொஞ்சமா கருவேப்பிலை, சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இப்போ இது பவுல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு சட்னிக்கு தேவையான அளவு கொஞ்சமா தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பு போட்டு சட்னியில சேர்த்துடலாம். இந்த சட்னி செய்யறது ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்பவே டேஸ்டா இருக்கும். தோசைக்கெல்லாம் இது ஒரு நல்ல காம்பினேஷன். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.